கொலையுதிர் காலம் படத்தின் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு ராதாரவி Nayanthara குறித்து சர்ச்சையாக பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ராதாரவி பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. பலர் Nayanthara குறித்து அவர் பேசியதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். குறிப்பாக சின்மயி, விக்னேஷ் சிவன், விஷால் மற்றும் நடிகர் சங்கம் கண்டனங்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து ராதாரவியை திமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டார். இந்நிலையில் நடிகை Nayanthara வின் அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. தன் அறிக்கையின் தொடக்கத்திலே ராதாரவி மீது நடவடிக்கை எடுத்த திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு தன் நன்றியை தெரிவித்துள்ள Nayanthara, ராதாரவி குறித்து இதுபோன்று பெண்களை இழிவாக பேசும் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்களும் ஒரு பெண்ணின் வழியாகத்தான் இந்த உலகிற்கு வந்துள்ளீர்கள். உங்களைப் போன்று பெண்களை இழிவாக பேசி ஆண்களை நிலைநிறுத்துபவர்களின் குடும்பங்களில் இருக்கும் பெண்களின் துயரை நான் உணர்கின்றேன். மூத்த நடிகராக இருந்து பின்னர் வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கும்போது இது போன்ற பேச்சுக்களால் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்கிறார்கள். எனக்கு வேதனை அளிப்பது என்னவென்றால், இது போன்றவர்களின் இந்த போன்ற பேச்சுக்கள் பார்வையாளர்கள் கைத்தட்டி மகிழ்ந்து ஊக்குவிப்பதே.
அது கொலையுதிர் காலம். இது Nayanthara அவர்கள் நடித்தது. Nayanthara க்கு இன்னைக்கு ஸ்டாரு. ஆனால் தயவுசெய்து பேசும்போது யாரோ சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, புரட்சி தலைவர் படம், நடிகர் திலகம் படம், ரஜினிகாந்த் படத்தெல்லாம் ஒப்பிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். அவங்கெல்லாம் புரட்சி தலைவர் என்பவர் ஒரு லெஜெண்டு, நடிகர் திலகம் என்பவர் ஒரு லெஜெண்ட். அதாவது சாகா வரம் பெற்றவர்கள். அவங்களெல்லாம் இப்படி சேர்க்கும்போது மனசு வருத்தமாக இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, பாவம் Nayanthara சகோதரி Nayanthara அவர்கள் நல்ல நடிகை, அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சு உணர்ந்து இவ்வளோ நாள் தம் கட்டுறாங்களே, அதுவே பெரிய விஷயம். அவங்கள பற்றி வராத செய்தியெல்லாம் இல்லை, அவ்வளோ செய்தியும் தாண்டி நிற்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே நாலு நாளைக்கு தான் ஞாபகம் வச்சுருப்பான், அப்புறம் விட்டுருவான் இதெல்லாம். அதனால் இப்போ அவங்க வந்து பிரமாதமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? Nayanthara வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க. சீதாவா நடிக்கிறாங்க. இதெல்லாம் சாமி வேஷம் போடணும்னா கேஆர் விஜயம்மா தான் தேடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, யார் வேணாலும் போடலாம் சாமி வேஷம். ஏன்னா கும்பிட பார்த்தவொன்னே கும்பிட்றவங்களையும் போடலாம், பார்த்தவொன்னே கூப்பிடுறவங்களையும் போடலாம். இல்லை இல்லை, இப்போ இப்படி ஆயிடுச்சு சினிமா. அதனால சொல்கிறேன், நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, நமக்கு இதெல்லாம் வேலையா? அதை இப்போ வந்துருச்சு, கையளவுலேயே சினிமா வந்துருச்சுன்னு சொல்லலாம், முடிஞ்சதுடா கதைன்னு நினச்சிக்கிட்டேன். சரி, இப்போ அதை நோக்கி போவோம், ட்ராவல் பண்ணுவோம். ஏன்னா நம்ம நான் எல்லாம் இப்போ வந்து அறுபத்தஞ்சி வயசு ஏறத்தாழ ரசம் சோறில் உட்காந்துருக்கேன். அடுத்தது மோர் சோறு இலையை மூட வேண்டியது தான், நம்ம வேலை ஓவர். பின்னாடி வர்றவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எங்கே வேணாலும் படம் எடுப்பாங்க. அதில் மதி மாப்பிள்ளை எடுத்தது வந்து பன்னெண்டு படம் எடுத்தேன்னு சொன்னார் ஃபோனில். எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏன் பன்னெண்டு படத்தில் கூப்பிடல, இப்போ போய் கூப்பிடுறாரு? பன்னெண்டு படம் என்ன கூப்பிடலையா இருந்தாலே இந்த படத்துக்கு கூப்பிட்ருக்காரு. எது நடிக்காத இந்த படத்துக்கு என்ன கூப்பிட்ருக்காரு கொலையுதிர் காலத்தில். நான் தான் பார்த்தேன் இந்த ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சது என்னென்னா, லண்டன்லேயே எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் மொத்தமாக. ஏன்னா இங்கே எடுத்தால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அந்த அவங்க பிரச்சனை இவங்க பிரச்சனை, எத்தனை பேரை போட்ட வேலைக்கு அது இதெல்லாம் வரும். இப்போ அப்படிலாம் இல்லாமல் லண்டனில் போய் எடுத்துட்டார். மாவனை ஒரு ரூபாய் கேட்க முடியாது அதை. ஏன்டா லண்டனில் எடுத்தேன்? ஏன்னா அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. லண்டனுக்கு போனால் அவன் கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிட்டு போய் எடுத்துடலாம். அது ஒரு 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 பெரிய ஒரு இடமா எடுத்து அங்கே இருக்கிறது பூராவே பழைய இங்கிலீஷ் பீப்புளுடைய பேலஸ்லாம் நிறைய இருக்காங்க. அது பூரா ரொம்ப பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அங்கே போய் எடுத்துட்டார் படத்தை, ஈஸியாகிடுச்சு. அதுலேயும் இப்போ Nayanthara போட்டிருக்காருன்னா பெரிய plus point for the picture Kolaiyuthir Kaalam. என்னென்னா நீங்கள்லாம் பத்திரிக்காரங்க இருக்கீங்க, தயவுசெய்து சின்ன படங்களை பெருசாக பூஸ்ட் பண்ணி விடுங்க. அந்த படங்கள்லாம் ஓடணும், பெருசு பெருசாக ஓடணும். அப்போதான் நிறைய பேர் சினிமாக்குள்ளே வர முடியும். என்னுடைய சகோ என்னுடைய மாப்பிள்ளை மதி அவர்கள் படத்தை நீங்கள் பெருசாக சொல்லி, அது உண்மையிலே நல்ல படம், பெரிய படம் தான். அதனால் அது நல்லா இருக்கும். எப்படி Nayanthara மூஞ்ச போட்டால் எப்படியும் ஒரு இருபது நாளைக்காவது பசங்க வந்து பார்ப்பாங்க. யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, அட ஒரு பத்து நாளாவது பார்ப்பாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து நிறைய வந்து ஏசி தேட்டரில் ஏன் ஓடுதுன்னா படம் அங்கே வந்து உட்காந்துடுறான், பேசிக்கிட்டே இருக்கான், நை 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 படம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ நான் நினச்சேன் அவன் படம் பார்க்க வரல, அவன் வேற ஏதோ காரணங்களுக்காக வந்துட்டான்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.